ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என்னை அள்ளிச் செல்லாயோ நாவல் பகுதி பத்தொன்பது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கொட்டும் மழையில் கோபியின் பைக்கை எடுத்துக்கொண்டு மின்னலாய் பாயும் யோகியை தூரிகை தன் அறை ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்தாள். கார்லையும் போகாம இந்த கொற்ற மழையில எங்க போறாரு? யோசனையோடு தன் இருக்கையில் வந்து அமர்ந்தவளுக்கு முள்மேல் அமர்த்த ஒரு உணர்வு. வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை. கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தால் அது இரண்டு முப்பதை காட்டுகிறது. மாலை நான்கு மணி வரை கண்டிப்பாக அவளால் அலுவலகத்தில் இருக்க முடியாது. இந்த கொட்டும் மழையில் அவன் ஏன் பைக்கை எடுத்துக்கொண்டு இப்படி மின்னலாக பாய வேண்டும்? எங்கு செல்கிறான்? இதை அறியாவிடில் அவள் தலை வெடித்து சிதறியே விடும். எப்படியோ மூன்று மணி வரை தன் அறைக்குள் குறுக்கும் நெடுக்கும் நடந்தே நேரத்தை கழித்து விட்டாள். பேகை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டவள் அறையிலிருந்து வெளிப்பட கோபி எழுந்து, மேம் வீட்டுக்கு போறீங்களா என்று கேட்டான். ஆமா, ஒரு அவசர வேலை இருக்கு, வாங்க மேம், நான் கொண்டு போய் விட்டுடுறேன். சார் கார் கீயை கொடுத்துட்டு தான் போனாரு. பரவாயில்ல மிஸ்டர் கோபி, நான் வீட்டுக்கு போகல, ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போறேன். அது முடிஞ்சு ஷாப்பிங் வேற போகணும். ஆபீஸ் காரை அதுக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாது இல்லையா? ஒரு ஆட்டோவை மட்டும் பிடிச்சு கொடுங்க போதும். உங்க பைக் அவரே எடுத்துட்டு போயிருக்கார் போல இருக்கே. ஆமா மேம். எங்க போறதா சொல்லிட்டு போனாரு? தெரியல மேம், ஏதோ அவசரம்னு சொன்னாரு. நான் உங்களை கார்ல வீட்டுல கொண்டு போய் விடும்போது பைக்கை கொடுத்துடுறேன்னு சொன்னாரு. மழை இன்னைக்கு ஃபுல்லா பெய்யும் போல இருக்கு. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, காரை எடுத்துட்டு நீங்க வீட்டுக்கு போயிடுங்க. நாளைக்கு காலையில நான் உங்களுக்கு போன் பண்றேன். போன் பண்ணா மட்டும் நீங்க வீட்டுக்கு வந்தா போதும். இல்லைன்னா நீங்க கார்லயே ஆபீஸ் வந்துடுங்க. ஓகே மேம், நான் போய் ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துடுறேன். அவன் சென்று ஒரு ஆட்டோ பிடித்து வந்தான். அலுவலகத்திலிருந்து தூரிகை புறப்படும் போது மூன்று இருபது ஆகிவிட்டது. அவள் தோழியை பார்க்கவோ ஷாப்பிங்கோ செல்லவில்லை. நேராக வீட்டிற்கு தான் வந்தாள். வீட்டு வாசலில் ஆட்டோ வந்து நிற்கும் போதே மழையில் நனைந்து நிற்கும் கோபியின் பைக் யோகி வீட்டில் இருப்பதை அவளுக்கு உணர்த்தியது. சேலை முந்தானையை தலையில் போட்டுக்கொண்டு ஆட்டோவிலிருந்து இறங்கியவள் வீட்டை நோக்கி ஓடும் போதுதான் மிகவும் தற்செயலாக வீட்டின் கூரையில் ஏறி அமர்ந்து நான்கு முனையிலும் பெரிய கல் கட்டி தொங்க விடப்பட்ட அந்த பெரிய டார்பாவால் மழை நீர் உள்ளே இறங்காதபடி கூரையை மூடிக்கொண்டிருக்கும் யோகியை கண்டாள். அந்த காட்சியை கண்டவள் அந்த மழையில் அப்படியே நின்று விட்டாள். அவனது அந்த செயல் அவன் அவள் மீது கொண்ட காதலை தான் எடுத்து கூறுகிறது. நிறைந்து வழியும் அவளது கண்ணீர் மழை நீரோடு ஐக்கியமாகிக் கொண்டே இருக்க அவள் விழிகள் அவனையே இமைக்காமல் பார்த்தன. ஆனால் அவன் அவளை கவனிக்கவில்லை. சரியாக வீட்டின் கூரையை மூடிய பிறகு மெதுவாக அவன் கீழே இறங்க முயலும் போது டார்பாவில் கால் வழுக்கிவிட என்னங்க என்று கத்தியை விட்டாள் தூரிகை. அதற்குள் சுதாரித்துக் கொண்டு கூரையை பிடித்தபடி நின்று விட்டான் யோகி. கொட்டும் மழையில் நிற்கும் தூரிகையை அவன் அப்போதுதான் கண்டான்.
தூரிகை, சீக்கிரம் வந்துட்டியா? ஏன் இப்படி மழையில நிக்கிற? வீட்டுக்குள்ள போ. நீங்க முதல்ல இறங்கி வாங்க. கால் வழுக்கிடுச்சே, கீழே விழுந்திருந்தா என்ன ஆகியிருக்கும்? அவள் அழுகிறாள் என்று அவளது குரல் அவனுக்கு காட்டிக் கொடுத்தது. மெதுவாக கீழே வீழ்ந்து விடாமல் பின்பக்கம் சாய்த்து வைத்திருந்த ஏணி வழியாக கீழே இறங்கியவன் ஓடி வந்து அவள் கரத்தை பிடித்துக் கொண்டு வீட்டிற்குள் ஓடினான். ஓங்கி இடித்த இடியில் பயந்து போன தூரிகை அவனை கட்டி கொள்ளும் போது அவன் முன்வாசலை சாத்தியிருந்தான். அவன் மார்பில் முகம் புதைத்தவளின் விழிகள் இப்போதும் நிறைந்து வழிந்து கொண்டுதான் இருக்கிறது. அது அவன் மார்பை நனைக்க அவள் தாடையை பிடித்து உயர்த்தியவன், திமிருக்கு பேர் போன தூரிகையா இது? நம்பவே முடியல. எதுக்காக இப்படி பண்ணீங்க? இந்த கொற்ற மழையில கூரை மேல ஏறி உட்கார்ந்து அந்த டார்பாவை போடணும்னு அப்படி என்ன அவசியம் வந்தது? வீட்டுக்குள்ள மழை பெஞ்சா நல்லாவா இருக்கும்? அந்த மழையில நீ நனைஞ்சா நல்லாவா இருக்கும்? என்ன நீங்க காதலிக்கிறீங்க, உயிரா காதலிக்கிறீங்க, அது எனக்கும் தெரியுது. ஆனா ஏன் என்னுடைய நியாயமான வார்த்தைகளுக்கு கூட நீங்க மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? உங்களை என்னால புரிஞ்சுக்கவே முடியல. புது வீட்டுக்கு போயிடலான்னு சொன்னேன், கேட்கவே இல்லை. தூரிகை சில கேள்விகளுக்கு டக்குன்னு பதில் சொல்லிட முடியும். சில கேள்விகளுக்கு காலம் மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். உன்னுடைய கேள்வி ரெண்டாவது ரகம். ஆமா, நீ ஏன் சீக்கிரமா வந்துட்ட? வரணும்னு தோணிச்சு வந்துட்ட. வந்ததால தானே இந்த காட்சிகளை எல்லாம் பார்க்க முடிஞ்சது. அவளை மெல்ல தன்னிடம் இருந்து அகற்றியவன், சரி போய் ட்ரெஸ்ஸ மாத்திக்க, வீட்டுக்குள்ள லேசா மழை தண்ணி எல்லாம் அங்கங்க ஒழுகி இருக்கு, நான் அதையெல்லாம் தொடச்சிடுறேன். மொத்தமாக நனைந்து நிற்கும் தூரிகையின் மொத்த அழகையும் அவள் உடலோடு ஒட்டி கிடக்கும் சேலையும் ரவிக்கையும் முரசு கொட்டி காட்டி அவன் உடல் சூட்டை ஏற்றினாலும், அந்த அழகை அவள் மேனி முழுவதும் ஓடிய அவனது விழிகள் ரசித்தாலும், அவளை வாரி அணைக்க அவன் மனமும் கையும் துடித்தாலும், அவள் கூறிய அந்த ஒரு வார்த்தைக்காக தன் மனதிற்கு கடிவாளமிட்டவன் விழிகளை இழுத்து வேறு பக்கம் பதித்தான். மனமில்லா மனமோடு அங்கிருந்து அவன் நகர அவனை பின்னால் நின்று கட்டி கொண்ட தூரிகை அவன் முதுகில் அழுத்தி முத்தமிட்டு அவன் உடல் சூட்டை இன்னும் ஏற்றிவிட்டாள். அவள் கரம் இப்போது அவன் சட்டை பட்டன் இடுக்குகள் வழியாக உள்ளே நுழைந்து அவன் மார்பை இதமாக வருடியது. சட்டென்று அவள் கையை பிடித்து இழுத்து முன்னால் நிறுத்தியவன், நான் அன்னைக்கு ஆசையா உன்னை நெருங்கும் போது அனுமதி இல்லாம தொட்டா செத்துடுவேன்னு சொல்லி எனக்கு தடை போட்டது நீதானே? மார்புக்கு குறுகே கைகளை கட்டியவள், ஆமா நானே தான் திமிராக பதிலளித்தாள். ரொம்ப திமிருடி உனக்கு முணுமுணுத்தவன், நீ அனுமதி கொடுத்தாலும் உன்னை தொட எனக்கு விருப்பம் இல்லடி. பொண்ணுங்க நீங்க என்ன நினைச்சீங்க? உங்களால மட்டும்தான் ஆசைகளை அடக்கி வச்சுட்டு எங்களை ஏங்க வைக்க முடியும்னா? ஆசைகளும் உணர்ச்சிகளும் ஆம்பளைங்களுக்கு மட்டும் இல்ல, பொம்பளைங்களுக்கும் உண்டு. நாங்க நினைச்சாலும் அதே மாதிரி உங்களையும் ஏங்க வைக்க முடியும். அது சில சமயங்கள்லயாவது பொண்ணுங்க நீங்க உங்க இஷ்டத்துக்கு மறந்துட்டு எங்களை தவிக்க விடுவீங்க.
ஆனா நீங்க தேடி வரும்போது நாங்க நாக்க தொங்க போட்டுக்கிட்டு உங்க பின்னாடியே வந்துடணும், அப்படிதானே? போடி, போய் ட்ரெஸ்ஸ சேஞ்ச் பண்ணிக்கிட்டு போர்வை இழுத்து போத்திட்டு படுத்து தூங்கு. அவளை தள்ளி விட்டு விட்டு அவளை தாண்டி அவன் நடக்க, அப்படின்னா என்ன தொடவே மாட்டீங்களா? மாட்டேண்டி. திரும்பி கூட பார்க்காமல் கூறிவிட்டு அவன் சமையலறையை நோக்கி நடந்தான். இன்னைக்கு மட்டுமா இல்ல லைஃப் லாங் உன்னை தொடுற ஐடியாவே எனக்கு இல்ல, போதுமா? அவன் சமையல் அறைக்குள் சென்று விட்டான். சமையல் அறையிலிருந்து தரை துடைக்கும் ஒரு துணியையும் பக்கெட்டையும் எடுத்துக்கொண்டு அவன் நேராக தூரிகையின் அறைக்கு தான் வந்தான். ஆனால் தூரிகை அறையில் இருக்கவில்லை. ஹாலிலும் அவளை காணவில்லை. இவ எங்க போயிட்டா? முணுமுணுத்தவன் தரை துடைக்க தயாராகும் போது அவனை பின்னால் நின்று அணைத்தது தூரிகையின் கரம். ஆனால் இப்போது உணர்ச்சிகளுக்கு அவன் போட்ட கடிவாளத்தையும் பித்தெறிந்து கொண்டு உணர்ச்சிகள் பீரிட்டு பாய்ந்தது. மொத்த ஆடைகளையும் களைந்துவிட்டு அவனை கட்டிக்கொண்டு நிற்கிறாள் தூரிகை. திடீரென்று வீழ்ந்த அந்த பேரிடியில் நடுங்கிய தூரிகை அவனை இன்னும் இறுக்கமாக கட்டிக்கொள்ள கொஞ்ச நஞ்சம் இருந்த கட்டுப்பாட்டையும் இழந்த யோகி அவள் கையை பிடித்து இழுத்து தன் மார்போடு அணைத்து அவள் மேனி முழுவதும் ஆவேசமாக இதழ்களை பதித்தான். சுகமான அந்த வலிகளை விழிமூடி ரசித்தாள் தூரிகை. இரண்டாவது முறையும் அவள் மனதை வென்று அவள் மனம் என்னும் சிம்மாசனத்தில் யாராலும் அசைக்க முடியாதபடி ஏறி அமர்ந்து விட்டான் யோகி. கிருஷ்ணா பங்களூரு சென்று விட்டாலும் யோகி தூரிகை இருவரையும் பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி வழியாக கண்காணித்துக் கொண்டுதான் இருந்தான். மிகவும் நெருக்கமாக காரில் அலுவலகம் சென்று திரும்பும் யோகி தூரிகையின் புகைப்படம் தினம்தோறும் அவனது வாட்ஸ்அப்புக்கு வர அவனது கோபம் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே சென்றது. இதற்கிடையில் அந்த ஏஜென்சி வழியாக தங்கள் திருமணத்தை நிறுத்தியது யார் என்றும் அவன் கண்டுபிடித்து விட்டான். தூரிகை தான் தன் தோழிகள் உதவியோடு தங்கள் திருமணத்தை நிறுத்தி இருக்கிறாள். அதையும் அறிந்ததும் அவன் கோபம் பகையாக மாறியது. தூரிகையை மிகவும் கொடூரமாக பழிவாங்க வேண்டும் என்று முடிவு செய்தவன் அதற்கான காய்களை நகர்த்த ஆரம்பித்தான். நாட்கள் மெல்ல நகர்ந்து கொண்டே இருந்தது. யோகி தூரிகை திருமணம் முடிந்து இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டது. இப்போதெல்லாம் இருவரின் இடையிலும் எந்த பிரச்சனையும் வருவதில்லை. ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டு வாழ்க்கையை மிகவும் அழகாக நகர்த்தி கொண்டிருந்தனர். அன்று காலை யோகி தூரிகை இருவரும் பரபரப்பாக சமையலறையில் வேலையை பார்த்து கொண்டிருக்கும் போது யோகியின் செல்போன் ஒலித்தது. டிஸ்பிளே அம்மா என்று காட்ட அழைப்பை ஏற்றுக்கொண்டவன், சொல்லுங்கம்மா என்றான். எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கேம்மா. நேத்துக்கு தானே ஃபோன் பண்ணேன். ம், நேத்துக்கு தான் ஃபோன் பண்ண. ஃபோன் பண்ணும்போது நீ ஒரு விஷயத்தை பத்தி என்கிட்ட கேட்ப சொல்லுவ அப்படியெல்லாம் எதிர்பார்த்தேன். ஆனா நீ சொல்லவே இல்லை, கேட்கவும் இல்லை. அதனாலதான் காலையிலேயே நான் உனக்கு ஃபோன் பண்றேன். என்ன விஷயம்மா?
உனக்கு கண்டிப்பா நினைவிருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனாலும் நான் உன்னை நினைவுபடுத்துறேன். நாளைக்கு அப்பாவோட பிறந்த நாள், மறக்காம அவரை விஷ் பண்ணிடுப்பா. யார் அவரை விஷ் பண்ணாட்டியும் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா நீ விஷ் பண்ணாட்டி கண்டிப்பா உடைஞ்சு போயிடுவாரு. அவர் மேல உனக்கு என்ன கோபம் இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி வச்சுட்டு ஒரே ஒரு வாழ்த்து மட்டும் வாட்ஸ்அப்ல அனுப்பிடு. நீ போன் கூட பண்ணணும்ன்ற அவசியம் இல்ல. அவன் பதில் கூறவில்லை. என்னை ஏமாத்திட மாட்டேன்னு நம்புறேன். உங்களையா அப்பாவையா? ரெண்டு பேரையும் தான். இதுக்கு மேல நீ எதுவும் பேச மாட்டேன்னு தெரியும். சரிப்பா, நான் போனை வச்சிடுறேன். அழைப்பை துண்டித்தார் அம்மா. அவனையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்த தூரிகை, நம்ம விஷயத்தை வீட்டுல சொல்லிட்டீங்களா என்று ஆவலாய் கேட்டாள். ம், வீட்டுல எல்லாருக்கும் நம்ம விஷயம் தெரியும். எதுவும் சொல்லலையா? நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவ்வளவுதான். இதுல சொல்ல என்ன இருக்கு? சரி, இன்னொரு விஷயம் கேட்கவா? என்ன? உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் ஏதாவது பிரச்சனையா? ஏன் திடீர்னு இப்படி ஒரு கேள்வி? இல்ல, உங்க வீட்ல இருந்து உங்க அம்மா உங்களுக்கு போன் பண்ணுவாங்க, தங்கச்சி போன் பண்ணுவாங்க, அப்புறம் உங்க தாத்தா போன் பண்ணுவாரு. அதே மாதிரிதான் இவங்க மூணு பேருக்கும் நீங்களும் திருப்பி கால் பண்ணுவீங்க. ஆனா உங்க அப்பா கிட்ட இருந்து உங்களுக்கு எப்பவாவது தான் போன் வரும். சில சமயங்கள்ல நீங்க எடுத்து பேசுவீங்க, சில சமயங்கள்ல கண்டுக்கவே மாட்டீங்க. அது மட்டும் இல்ல, நம்ம கல்யாண விஷயம் வீட்டுல தெரியும்னு சொல்றீங்க. ஆனா என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போகவே இல்ல. வீட்டுல இருந்து யாரும் நம்ம ரெண்டு பேரையும் பார்க்கவும் வரல. அதுதான் கேட்டேன். அப்படியெல்லாம் எதுவும் இல்ல தூரிகை. டைம் ஆகுதுல, சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு கிளம்பலாம். பேச்சை திசை திருப்பி விட்டு வேலைகளில் தன் கவனத்தை செலுத்தினான் யோகி. ஆனால் அவன் மனம் முழுவதும் அவன் அப்பா தான் நிறைந்திருந்தார். அப்பாவின் ஒரு பிறந்த நாளையும் அவன் மறந்ததில்லை. எங்கிருந்தாலும் அன்றைய தினம் அவன் வீட்டிற்கு சென்று விடுவான். அவர் எதிர்பாராத ஒன்றை பரிசாகவும் அவருக்கு கொடுப்பான். ஆனால் இந்த முறை வீட்டிற்கு செல்லவும் போவதில்லை, அவரை வாழ்த்தவும் போவதில்லை. அவன் மனம் முடிவு செய்தது. பகுதி பத்தொன்பது நிறைவடைந்தது. பகுதி இருபதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.